வீட்டில் பில்லி சூனியம் இருப்பதை எப்படி உணர்வது? பில்லி சூனியத்தின் அறிகுறிகள். 1. எதிர்மறை சக்திகள் அதிகரித்தல். வீடு முழுவதும் பயம் அல்லது மன அழுத்தம் அதிகரிக்கலாம். இரண்டாவது, வீட்டில் தொடர்ந்து பிரச்சனைகள். குடும்பத்தினருக்கு எதிர்மறை சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கலாம். அசாதாரண நோய்கள், வேலை அல்லது தொழிலில் தோல்வி, மன அழுத்தம். மூன்றாவது, அசாதாரண வாசனைகள். சிடுசிடுப்பான அல்லது திடீரென வரக்கூடிய துர்நாற்றங்கள். நான்காவது, விலங்குகளின் அசாதாரண நடத்தைகள். பூனைகள், நாய்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தொடர்ந்து அலறலாம். ஐந்தாவது, வீட்டில் உணவுப் பொருட்கள் சீக்கிரம் கெட்டுப்போனல். பால், தயிர் போன்றவை விரைவில் அழுகிவிடும். ஆறாவது, திடீர் உடல் கோளாறுகள். மருத்துவ பரிசோதனை செய்தாலும் காரணம் தெரியாத உடல் பலவீனம், தலை சுற்றல், தூக்கமின்மை. சில நேரங்களில் காணப்படும் பொருட்கள்: வீட்டு முன் அல்லது உள்ளே பழைய பொம்மைகள், தாள்கள், எலும்புகள், கருப்பு துணிகள், தேசிக்காய், பச்சை மிளகாய் போன்றவை. பில்லி சூனியத்தை நீக்குவது எப்படி? ஒன்றாம், தெய்வ வழிபாடு. வீட்டில் தினமும் தீபம் ஏற்றி விஷ்ணு, ஹனுமான், காளி போன்ற தெய்வங்களை பூஜிக்கவும். இரண்டாம், பரிகார முறைகள். வீட்டு நுழைவாயிலில் குங்குமம், திருநீர் வைக்கவும். வீட்டில் சமையல் நேரத்தில் கற்பூரம் எரிக்கவும். மூன்றாவது, உப்பு பரிகாரம். கடல் உப்பை ஒரு பாத்திரத்தில் வைத்து வீட்டு மூலைகளில் வைக்கலாம். நான்காவது, வீட்டில் கோமியம், கோமிய தீபம் உபயோகிக்கலாம். பசு சிறுநீர் கலந்த நீரை வீட்டு மூலைகளில் தெளிக்கலாம். ஐந்தாவது, பரிகார ஹோமங்கள் செய்யலாம்.